இப்போதாங்க துணியெல்லாம் எடுத்து மூட்டை கட்ட ஆரம்பிச்சிருக்கிறேன். நேற்றே பேக்கிங் பண்ணுறதுக்கு ஆள் வரும்னு சொன்னாங்க. அதை பற்றி நம்ம அப்புறம் பேசலாங்க. ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சு வைக்கணும் இல்லைங்க. அதை பாருங்க, இந்த பீரோ எடுக்கிறது, இந்த பீரோ எடுக்கிறது எல்லாம் எடுத்து மூட்டை கட்டி வச்சிருக்கிறேன். காலையில் நேரத்துலேயே ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். இந்த பீரோ ரெண்டு பீரோவும் காலி பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் மிச்சம் இந்த சீலையெல்லாம் நேற்று துவைச்சி போட்டேன். அந்த சீலையெல்லாம் இப்போ மடித்து இதில் கட்டியிருக்கிறேன். என்ன பாருங்க, டேபிள் மேலே இருக்கிற துணியெல்லாம் இருக்குது. இதையும் எடுத்து எல்லாம் மூட்டை கட்டிட்டுனா எனக்கு இந்த ரூமில் வேலை முடிஞ்சுது. மீதியெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. நேற்று நைட்டும் கொஞ்சம் நே நேரம் வரைக்கும் முழிச்சிருந்து சமையல் ரூம்ல எல்லாம் கொஞ்சம் சாமானமெல்லாம் பேக்கிங் பண்ணியிருக்குங்க. பாருங்க, இந்த பீரோ இருக்கிறதெல்லாம் காலி பண்ணியாச்சுங்க. வாங்க, இந்த பீரோ இருக்கிற துணி எல்லாமே எடுத்தாச்சுங்க. இது அவங்க அப்பாவது மட்டும்தான் இருக்குது. அவங்க அப்பா என்ன ட்ரெஸ் போடுவாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் தாங்க இது நான் வந்து மீதியெல்லாம் எடுத்து கட்டி வைக்கணும். கிச்சனில் இருக்கிற சாமானும் அஞ்சு பர்சன்ட் தாங்க எடுத்து வச்சிருக்கிறேன். இன்னும் நிறைய இருக்குதுங்க. அதெல்லாம் இன்னும் எடுத்து வைக்கணுங்க.
அந்த கிச்சன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கிச்சனை வந்து பேக் பண்ணுறது தான் பெரிய வேலை. அது எல்லா வீட்லேயுமே வீடு வாடகைக்கு இருக்கிறவனுக்கு அந்த கஷ்டம் தெரியும். மற்ற ரூம் எல்லாம் வந்து பேக் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். இப்போ என் ரூமு அப்பா ரூமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லா பொருளும் மேலே தான் இருக்குது, மேலே அட்டாளியில் இருக்குது. எடுத்து கீழே வச்சா வேலை முடிஞ்சுது. மற்றதெல்லாம் எங்களுக்கு சின்ன திங்ஸ் தான். பட் இந்த கிச்சன் அப்படிங்கிறது வந்து பேக்கிங்க்கு ஆள் வராங்களே அப்படின்னு நம்ம நேற்றே சொன்னனே அப்படின்னா இல்லை.
ஆ ஆமாம்
என்னன்னா நேற்று நானும் அம்மாவும் நம்ம அந்த வீட்டு ஓனர் தானே ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு இருக்காரு. அப்புறம் நேற்று போய் அவரை பார்த்தோம். அவரும் கூப்பிட்டு போய் ஆளுகெல்லாம் காமிச்சாங்க.
ஆமாம்
ஓனரும் ஒரு ஐடியா சொன்னார். அது எனக்கும் சரியாப்பட்டது. என்னன்னா இப்போ இன்னைக்கு தான் ஆக்சுவலாக பேக்கிங் பண்ணுற ஐடியா அவங்க வரதா இருந்ததுன்னா.
ஆமாம்
ஸோ இன்னைக்கு பேக் பண்ணிட்டு நாளைக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுறோம், எல்லா பொருளையும் ஏற்றி வண்டியில் ஏற்றி அந்த புது வீட்டுக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னா ரெண்டு கூலி மாதிரி கொடுக்கணும். இன்னைக்கு பேக்கிங்க்கு ஒரு காசு, தென் நாளைக்கு ஷிஃப்டிங்க்கு அதுக்கு ஒரு காசு மாதிரி கொடுக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நாளைக்கே வந்து எல்லாம் பேக்கிங் பண்ணி நாளைக்கே வந்து அனுப்பிடலாம் அப்படின்னு மாதிரி அவர் சொன்னார்.
ஆமாம், கையோடையே வேலையை முடிச்சிடலாம்.
ஸோ காசு கொஞ்சம் குறைங்க அப்படின்னாரு. எனக்கும் கரெக்டுன்னு படிச்சு. பட் இருந்தாலும் நம்ம என்ன அவங்களுக்கு கூலி தரோம், இருந்தாலும் அவங்களும் மனுஷன்தான். அது போக நேரமும் இருக்கு நிறைய.
ஆமாம் சாமி,
இப்போ நம்ம நாளைக்கு தான் வந்து இந்த கிச்சன் பொருள்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சோம்னா டைம் ஆயிரும்.
ஆமாம்.
ஸோ பெட்டர் என்ன அப்படின்னா நாங்களே முடிஞ்ச வரைக்கும் எல்லா பொருளையும் இப்போ அட்டைப்பொட்டியெல்லாம் எடுத்து வச்சாச்சு.
ம்
இப்போ நானும் இந்த வீடியோ எடிட் பண்ணி முடிச்சு போட்டுட்டுனா நானும் வந்துடுவேன். இந்த
ஏ சாமி, நீ வந்தாலும் சரி, சோறாக்குற வேலையில எனக்கு இருக்குதுல்ல.
நீ சோறும் ஆக்க வேண்டாம், நான் கடையில் வாங்கி தந்துடுறேன்.
ஓ சரி.
ஸோ இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் எல்லா பொருளையும் சின்ன சின்ன அட்டப்பா பொட்டியில எல்லாத்தையும் போட்டு பேக் டோட்டலாக பேக் பண்ணி எழுதி வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சுது.
ம் ஓ, அப்போ நீ கூட என் கூட வந்துடுற.
நான் வந்துடுவேன், இப்போ வந்துடுவேன். வந்துட்டு எல்லா பொருளையும் முடிஞ்ச வரைக்கும் பேக் பண்ணோம்.
ஆ பரவாயில்ல.
பெரிய பெரிய பொருளாக அவங்க வந்து பேக் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணிட்டோம்.
ஆ ம் சரி, அதுவும் சௌகரியம்.
ஸோ இன்னைக்கு ஃபுல் டே செம ஒர்க்குங்க, சாயங்காலமே ஆயிரும்.
ஆமாம், நைட்டு சாயந்தரத்துக்கு மேலே ஆயிடும்.
ஸோ ஓகே, இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது, நிறைய பேச முடியாது.
ஆமாம்
எப்படியோ ஆண்டவன் எங்களுக்கு ரெண்டு பேரும் கொஞ்சம் அந்த பலத்தை கொடுக்கணும், டயர்டாகாமல் வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் பலத்தை கொடுக்கணும்னு வேண்டிங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம நாளைக்கு மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.